بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ.
உலகத்துல உலகத்துல சாதிச்சவர்களுடைய பல பயோகிராபிஸ் இருக்குதானே. நாங்க பார்ப்போம் ஒவ்வொரு ஒவ்வொரு துறையிலையும். உதாரணத்துக்கு நாங்க ஒரு பயோகிராபி எடுப்போம். உதாரணத்துக்கு பொலிட்டிக்கலி ஒருத்தர் சாதிச்சா நெல்சன் மண்டேலாவுடைய பயோகிராபி, ஸ்போர்ட்ஸ்ல சாதிச்சா இன்னாருடைய பயோகிராபி, அல்லது டெக்னாலஜியுடைய அவருடைய பயோகிராபி. இப்ப இன்னைக்கு உலகத்துல வாழ்ந்தவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களுடைய பயோகிராபி எழுதப்பட்டிருக்கு. ஏன்? முதலாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும், அதை வாசிக்கிறதன் மூலமா ஒரு இன்ஸ்பிரேஷன். அதே போல லேர்னிங்ஸ் இருக்கிறது. எப்படி எப்படி என்ன மாதிரி நடந்து கொள்ளும் ஒவ்வொருத்தர் என்னென்ன ட்ரேட்ல துறையில இன்ட்ரெஸ்டோ அதுல இருக்கக்கூடியவங்களோட பயோகிராபியை வாசிச்சு அதுல அவங்க லேர்னிங்ஸ் இருக்கும், அவங்களுக்கு மிஸ்டேக்ஸ் எப்படி நான் லேர்ன் பண்ணிக்கொள்றது. அதே போல ஒரு பொதுவாக சொல்லுவாங்க, ஒருத்தருடைய பயோகிராபியை படிக்கிறது வந்து ஒரு அறுபது எழுபது எண்பது வருஷம் வாழ்ந்த ஒருத்தருடைய பயோகிராபியை படிக்கிறதுனால எங்களுக்கு ஒரு within one two three months உள்ளுக்கு ஒரு ஒருத்தருடைய முழு வாழ்க்கையுடைய முழு விஷயமும் விளங்குது. என்னது? அவருடைய அந்த ஹிஸ்டாரிக்கல் கண்டெக்ஸ்ட், எப்படி நடந்து கொண்டாரு, கல்ச்சரல் டிஃபரன்சஸ், இதெல்லாத்தையும் படிக்கணும் எங்களுக்கு. நான் ஜென்ரலா பேசுறேன், இது ஜென்ரலா ஒருத்தர பயோகிராபிய படிக்கிறதன் மூலமா என்ன கிடைக்கும். அடுத்தது ஒரு ரோல் மாடல். ஏண்ட ஏண்ட ட்ரேட்ல ஏண்ட துறையில ஒரு ரோல் மாடலாக ஒருத்தர் ஆக்கிக் கொள்ள வேண்டாம், ஒருத்தர் பயோகிராபி மிச்சம் பிரயோசனமாயிக்கும். அதே போல ஒரு ஒரு விரிவான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று பார்க்கலாம், ஒரு விரிவான ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அதே போல எங்களுக்கு வந்து எங்கிட்ட லைஃப்ல சில சில விஷயங்களை கனெக்ட் பண்ணேலும் ரிலேட் பண்ணேலும் ஒரு பயோகிராபில கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் பேசுறது. அதே போல ஒவ்வொருத்தருடைய பர்சனல் குரோத், இதெல்லாம் ஒரு பயோகிராபில இருக்குது. ஆனா நாங்க பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இன்றைக்கு துறையில நான் ஏற்கனவே சொன்னது போல உலகத்துல வாழ்ந்த லீடர்ஸ், மௌத்தாயினவங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க, இவங்களோட இந்த பயோகிராபி பார்த்தா எங்களுக்கு லைஃப்ல ஏதாவது உண்டு. ஒன்று எங்களோட ஒரு பர்சனல் லைஃப் உடைய ஒரு குரோத், அல்லது எங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட் உடைய ஒரு குரோத், ஒரு சில நேரம் ஒரு இன்ஸ்பிரேஷன் அல்லது ஒரு Motivation அல்லது ஒரு ரோல் மாடல், ஏதாவது ஒரு லைன்ல அந்த அந்த பயோகிராபி எங்களை லீட் பண்ணும். ஆனா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பயோகிராபி வந்து எங்களையே ஒரு ஹோலிஸ்டிக் லைஃப் ஒன்றுக்கு லீட் பண்ணும்.
அதுல இன்ஸ்பிரேஷன் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீரால இன்ஸ்பிரேஷன் எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய சபர், அவங்களுடைய பொறுமை, கஷ்டத்துடைய நேரத்துல பிறந்தத்தில் இருந்த பிறந்தத்தில் இருந்து நான் சொல்ல வர்ற நுபுவத்துக்கு இருந்து பிறந்தத்தில இருந்து ஹதரத் ரசூலுல்லாஹ் ஃபேஸ் பண்ணின பிறக்கிறதுக்கு முந்தி என்ன மாதிரி டிஃபிகல்டிஸ் அவங்களோட ஃபேமிலி ஃபேஸ் பண்ணாங்க, பிறந்தத்தோட எப்படி இருந்தாங்க ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அவங்களுடைய ஏர்லி யூத்ல என்ன மாதிரி சில டிஃபிகல்டிஸ ஃபேஸ் பண்ணாங்க, அவங்களுடைய பிசினஸ் எப்படி இருந்துச்சு, நுபுவத் எப்படி இருந்துச்சு, நுபுவத்திலிருந்து என்ன மாதிரி டிஃபிகல்டிஸ் மக்கால ஃபேஸ் பண்ணாங்க, ஹிஜ்ரத்துல என்ன மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு, மதீனாவுல என்ன மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு, ஃபத்ஹ் மக்கா கிடைச்சதுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு, ரசூலுடைய வஃபாத் எப்படி இருந்துச்சு, ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொண்டான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்வுடைய ஈச் அண்ட் எவ்ரி மோமெண்ட் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கு. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ஒரு இன்ஸ்பிரேஷன், லேர்னிங் ஃப்ரம் மிஸ்டேக் ஆக முக்கியமான விஷயம். எங்களோட வாழ்க்கையில என்னென்ன மாதிரி ஹஜ்ரத் ரசூலுடைய வாழ்க்கை, எங்களோட இருந்த ஒரு மனிதன் இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும். ரசூல் என்ன சொன்னாங்க, நான் உங்களை போல மனுஷன் தான் அப்பா. அறுபத்தி மூணு வயசு வாழ்ந்தா. இன்றைக்கு கூட உலகம் இன்றைக்கு கூட உலகம் ரிசர்ச் பண்றாங்க, வெறுமனே ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ்ல இருபத்தி மூணு வருஷத்துல ஒரு மனுஷனுக்கு, தனியான ஒரு மனுஷனுக்கு உலகத்துல இன்றைக்கு ஒன் ஆஃப் the அதாவது ஃபாஸ்டஸ்ட் குரோத் க்ரோவிங் ரிலிஜன் இஸ்லாமாக இன்றைக்கு ஆக்கி கொண்டு ஆக்கிட்டு போனாங்கண்டா இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய தாக்கம் இருக்குதுன்னு சொன்னா எப்படி இது பாசிபிள்? இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும், நான் உங்களை போல மனுஷன் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களை போல மனுஷன் தான். அப்ப ஒவ்வொரு நேரத்துல மிஸ்டேக்ஸ் வரக்கூடிய நேரத்துல சில நேரங்கள்ல அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் சில பாடங்களை படிச்சு கொடுத்தா அது அவங்களோட மனைவிமாரோட இயக்க தான், அது சோசியலோட மூவ் பண்ண கொலையும் தான், அரசர்களோட இயக்க கொலையும் தான், ஏழைகளோட இயக்க கொலையும் தான். எப்படி ஹேண்டில் பண்ணாங்க mistake. So learning from mistake அந்த ரசூலுடைய வாழ்க்கையில. மூணாவது ஒரு ரோல் மாடல். சுபஹானல்லாஹ், ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களுக்கும் இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒரு ரோல் மாடல், ஒரு ரோல் மாடல். எதற்காலும் சரி, நீங்க ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்வுடைய லீடர்ஷிப் எடுங்க ரோல் மாடல். ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணத்தை எடுங்க, லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. படைச்சவனே சொல்லிட்டான் உஸ்வத்துன் ஹஸனா என்ன? Role model.
என்னது எல்லாத்துக்கும் எங்களுக்கு அதுல சொல்யூஷன் இருக்குது. நாலாவது, ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சீரால படிக்கிறதன் மூலமா எங்களுக்கு கிடைக்கிற இந்த பயோகிராபியை வாசிக்கிறதன் மூலமா விளங்குறதன் மூலமா கிடைக்கிற சப்ஜெக்ட் என்னது? அண்டர்ஸ்டாண்டிங் the historical context, வரலாறு. ஃபார் எக்ஸாம்பிள், குர்ஆன்ல பல ஆயத்துகள் அஸ்பாபு நுசூல், ஏ இந்த ஆயத்தை இறங்கிச்சு, Seerah தெரியாட்டி எங்களுக்கு இந்த ஆயத்தை ஏன் இறங்கினது தெரியா, பயோகிராபி தெரியாம ஏன் இதா ஜா நஸ்ருல்லாஹ் இறங்கிச்சு, ஏன் இன்னா அஅதைனா இறங்கிச்சு, ஏன் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் இறங்கிச்சு, ஏன் குல் அஊது பிரப்பின் நாஸ் இறங்கிச்சு, ஏன் குல் அஊது பிரப்பில் ஃபலக் இறங்கிச்சு, ஏன் குல் ஹுவல்லாஹு அஹத் இறங்கிச்சு? அஸ்பாபுன் நுசூல், காரணம், அந்த ஹிஸ்டாரிக்கல் கண்டெக்ஸ்ட் என்னது? நாங்க இன்றைக்கு வெறுமனே டெக்ஸ்ட மட்டும் வாசிச்சுட்டு இன்னைக்கு உலகம் குழம்பி போயிடுச்சு. இன்றைக்கு ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு இதுல இன்வால்வ் இல்லாட்டி, நபியுடைய சீரால பயோகிராபில எங்களுக்கு இன்வால்மெண்ட் இல்லாட்டி, அதை எங்களுக்கு நாங்க படிக்கலாட்டி, எங்களோட உள்ளத்திலையும் சில ஓரங்கள்ல சில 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 சந்தேகங்கள் அப்படியே இருக்கு. ஏன் ரசூலுல்லாஹ் பதினோரு கல்யாணம் முடிச்சாங்க? ஏன் ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள ஆறு வயசுல முடிச்சாங்க? ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடந்து கொண்டாங்க? ஏன் இதை செஞ்சாங்க? சந்தேகம் எங்களோட உள்ளத்துல எங்கேயாலும் ஒரு மூலையில கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதா? சில நேரம் அதை எங்களுக்கு கேட்க பயம் உண்டு, பேச பயம். கேட்டா என்ன சரி சொல்லிடுவாங்களோ, பேசினா எங்களே சீல் அடிச்சிடுவாங்களோ. அன்பானவர்களே, இதெல்லாம் தெளிவாக இதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணப்பட்டதா இருக்குது. ஏன் காரணம் என்ன குறை என்னண்டா, நாங்க விளங்கல. We are not ready to learn about Prophet sallallahu alaihi wasallam. எனவே அந்த ஹிஸ்டாரிக்கல் கண்டெக்ஸ்ட். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பயோகிராபி படிக்கிறதன் மூலமாக ஒரு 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 விரிவான பெர்ஸ்பெக்டிவ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி டைவர்ஸ் குரூப்போட இன்டராக்ட் ஆகினாங்க, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோ எக்ஸிஸ்டன்ஸ் செஞ்சாங்க, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி யஹூதிகளோட நடந்து கொண்டாங்க, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதிரிகளோட நடந்து கொண்டாங்க, எப்படி யுத்த களத்தில் இருந்தாங்க, மைனாரிட்டி ஆயிக்கக்கூடிய நேரத்துல மக்கால என்ன செஞ்சாங்க, மெஜாரிட்டி ஆயிக்கக்கூடிய நேரத்துல மதீனால என்ன செஞ்சாங்க, ஃபத்ஹ் மக்காவுடைய நேரத்துல என்ன செஞ்சாங்க, இந்த ப்ராட் ப்ராட் என்னது பெர்ஸ்பெக்டிவ் வந்து எங்களுக்கு விளங்கும். நாலாவது, ஆறாவது கனெக்ஷன் அண்ட் ரிலேட்டிபிலிட்டி. எங்களைய ஹஜ்ரத் ரசூலுடைய வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி ரிலேட் பண்ணி பாக்க.
ரிலேட் பண்ணணும் ஒவ்வொரு கட்டத்திலையும். ஒரு ஃபேமிலி இஷ்யூ உண்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட லைஃப் சீரால இந்த மாதிரி இஷ்யூக்கு ரசூல் எப்படி ஃபேஸ் பண்ணாங்க. மனைவியுடைய விஷயம், பிள்ளைகளுடைய விஷயம், அடுத்து அடுத்துக்காரருடைய விஷயம், எங்களுக்கு அநியாயம் செஞ்சுட்டாங்க, எங்களை அடக்குறாங்க, எங்களை நெசுக்குறாங்க, எல்லாத்துலயும் எங்களோட பர்சனல் லைஃப ரிலேட் பண்ணையிலும் ஹதரத் ரசூலுல்லாஹுடைய லைஃபோட. சுப்ஹானல்லாஹ். கடைசியாக ஒரு மனிதனுக்கு தேவையான பர்சனல் குரோத் எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செல்ஃப் மோட்டிவேட்டடா இருந்தாங்க எல்லா கட்டத்திலையும், எல்லா கட்டத்திலையும் செல்ஃப் Motivation. எனவே ஒரு சீராவை படிக்கிறது வந்து ஹதரத் ரசூலுல்லாஹுடைய சீராவை, ஹதரத் ரசூலுல்லாஹுடைய பயோகிராபியை படிக்கிறது வந்து ஒரு ஹோலிஸ்டிக் லைஃப், ஒரு பூர்த்தியான வாழ்க்கை முறை. எதெடுத்தாலும் சரி, இன்ஸ்பிரேஷன் எடுங்க, ரோல் மாடல் எடுங்க, ரிலேட் பண்ணுங்க, ஹிஸ்டரியோட என்னது ஹிஸ்டரி ஹிஸ்டரிக்கல் கண்டெக்ஸ்டோட நீங்க சேர்த்து பாருங்க, எதை எடுத்தாலும் அதுல எங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கு. எனவே நோக்கம் என்ன, இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன, ஆப்ஜெக்டிவ். ஹதரத் ரசூலுல்லாஹுடைய சீராவை படிக்கிறது ஆப்ஜெக்டிவ். ஹதரத் ரசூலுல்லாஹுடைய சீராவை படிக்கிறது ஆப்ஜெக்டிவ் உடைய நம்பர் ஒன், நாங்க அல்லாஹ்வோட கனெக்ட் ஆவோம். ஏனென்றா முழு சீராவையும் சமரைஸ் பண்ணி சமரைஸ் பண்ணி சமரைஸ் பண்ணி ஒரு வசனத்துல சொல்றதா இருந்தா அடியாருக்கும் அல்லாஹ்வுக்கும் தொடர்பு படுத்துறதான் ஹதரத் ரசூலுல்லாஹுடைய முழு சீராவும் எல்லா கட்டத்திலையும். நம்பர் ஒன், எதற்காலும் சரி, என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்? குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியே நீங்க சொல்லுங்க, நீங்க அந்த மக்கள் அல்லாஹ்வை நேசிக்கணும் என்றா உங்களைய பின்பற்ற சொல்லுங்க. எல்லா சந்தர்ப்பத்தையும் பாருங்க. ஃபஸ்பிர் யா அஹ்ல யாசிர் இன்ன மௌஇதகுமுல் ஜன்னah. அம்மார், யாசிர் அவங்களுடைய தாயார் அநியாயம் செய்யப்படுறாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்காக. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? பொறுமையா இருங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், அல்லாஹ் கிடைப்பான், சொர்க்கம் கிடைக்கும், அல்லாஹ் கிடைக்கும், அல்லாஹ்வோட நேசம், ஈமான். சீராவுடைய அல்டிமேட் கோல் வந்து ஈமான் அதிகரிக்கிறது முதலாவது. ரெண்டாவது, இந்த சீராவை படிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முஹப்பத், முஹப்பத்துடைய வெளிப்பாடு ஹதரத் ரசூலுல்லாஹுடைய சுன்னா. முஹப்பத் உருவாகணும் உள்ளத்துல. ஹதரத் ரசூலுல்லாஹ் இந்த வேற எந்த பயோகிராபிக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் இதுல இருக்குது என்னன்னா, இந்த சீராவோட ஹதரத் ரசூலுல்லாஹுடைய சீராவை படிக்கிறதுல எங்களுக்கு இபாதத்துடைய நன்மை.
சுன்னத்தை படிக்கிறது, ஹதீஸ படிக்கிறது, இது இபாதத். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவா சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் வ உலுல் அம்ரி மின்கும். ஏ ஈமான் கொண்டவர்களே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், என்னது, நீங்க அல்லாஹ்வை பின்பற்றுங்க, நபியை பின்பற்றுங்க.